பேசி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வக்ஃபு சட்டம் அப்படிங்கிறது, இந்த திருத்த சட்டம் அப்படிங்கிறது அது ஒரு வக்ஃபு சொத்துக்களை திருடும் சட்டம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ள விவரமாக போறதுக்கு முன்னாடி இதற்காக நீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட தமிழக வெற்றி கழகம் உட்பட இன்னும் இஸ்லாமிய ஷரியத் பர்சனல் போர்டு மற்றும் முஸ்லீம் லீக்னு பல அமைப்புகள் கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுது. இப்படி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் இந்த நாட்டில் அனைவரும் சமம் என்று சொல்லக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைக்கு எதிரானது. இது இந்த நாட்டின் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான சட்டம். இந்த சட்டத்தை அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று உச்சநீதிமன்றம் தெரிவிக்க வேண்டும், உத்தரவு போட வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடுறாங்க. அதற்கான Visaranai வருது. அந்த விசாரணையில முதல் விசாரணையின் போதே பல கேள்விகளை நீதிபதி, உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா உட்பட அந்த அரசு வழக்கறிஞரிடம் கேட்டு ஒரு இடைக்கால தடையை நாங்கள் கொடுக்கலாம்னு இருக்கோம், நீங்க இந்த வழக்கை வந்து வாய்தா போட்டு கவுண்டர் போட டைம் கேட்குறீங்க, இதெல்லாம் நீங்க எல்லாம் பேசுற வரையும் இந்த கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது, அதை அப்படியே வெறும் காகிதமாகத்தான் நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்ற வகையில ஒரு இடைக்கால தடையை கொடுக்கலாம்னு இருக்கோம்னு கொடுக்குறாங்க. உடனடியாக பாஞ்சி வந்து துஷார் மெஹதாங்கிற அரசு வழக்கறிஞர் சொல்றாரு, இடைக்கால தடையெல்லாம் கொடுத்துறாதீங்க, இடைக்கால தடையெல்லாம் கொடுத்துறாதீங்கன்ற. இது ஏன் அப்படிங்கிறதுல இருந்து நம்ம ஆரம்பிச்சா நமக்கு தெரியும். ஏன்னா இந்த திருட்டு சட்டத்தில் ஒரு பிரிவு இருக்கிறது. 90 நாட்களில் வக்ஃபு சொத்துக்கள் அனைத்தையும் ஆன்லைன்ல சிஇஓக்கள் பதிவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நடைமுறையில சட்டம் வந்துருச்சு. 90 நாள் நீதிமன்றத்தினுடைய வாய்தாக்களே ஓடிடும். அந்த 90 நாள்ல வக்ஃபு சொத்துக்களை ஆன்லைனில் பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மறைமுகமான அர்த்தம் என்னன்னா, எந்த வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் ஆவண ரீதியிலாக இருக்கிறதோ அதை மட்டும்தான் பதிவேற்றம் செய்ய முடியும். இவர்கள் சொல்லுவது போல இந்தியாவில் மூன்றாவது பெரிய இடமாக இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்கள் இருக்கு இல்லையா, 8 லட்சம் ஏக்கர் சொல்றாங்களே, இந்த 8 லட்சம் ஏக்கரில் ஏறத்தாழ 4 லட்சம் ஏக்கர் மட்டும்தான் ஆவண பதிவேட்டில் வக்ஃபு சொத்துக்களாக இருக்குதுன்னு ஒரு தரவு இருக்கு. அப்ப 90 நாளில் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் 90 நாள்லேயே 8 லட்சம் ஏக்கர் 4 லட்சம் ஏக்கராக பாதிக்கு பாதியாக குறைஞ்சிரும். இதுதான் அவர்களுடைய முதல் திட்டமாக இருந்தது. இதை கவனித்து தான் அந்த இடைக்கால தடையை நீங்க எந்த வக்ஃபு சொத்துக்களையும் இது வக்ஃபு சொத்தா இல்லையான்னு அதை பத்தின கேள்வியவே எழுப்பக்கூடாது அப்படின்னு அந்த இடைக்கால உத்தரவை கொடுத்தாரு.
இந்த 90 நாள்ல இவர்கள் இந்த 4 லட்சம் சொத்துக்களை அதுல பதிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா மீதம் இருக்கும் இல்லையா ஒரு 4 லட்சம் சொத்து, அதை அப்புறம் பதிவு பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். அந்த இடத்துல தான் அந்த சட்டத்தில் இன்னொரு ஒரு பதிவை வைத்திருக்கிறார்கள், ஒரு பிரிவை வைத்திருக்கிறார்கள், வக்ஃப் பை யூசர் அப்படின்னு. எதெல்லாம் பதிவு செய்யப்படாமல் வழக்கத்தில் வக்ஃபு சொத்துக்களாக, வாய்மொழியில் வக்ஃபு சொத்துக்களாக, மசூதிகளாக, தர்காக்களாகவோ மதரசாக்களாகவோ இருக்கிறதோ அந்த சொத்துக்கள் எல்லாம் வக்ஃபு சொத்துக்களாக கருதப்படாது. இப்ப 8 லட்சம் 4 லட்சம் ஆச்சா, மீதி 4 லட்சம் கேள்விக்குறியாச்சா? சரி, கேள்விக்குறியாச்சா ஒரு 4 லட்சம் ஏக்கர், வெறும் 4 லட்சம் இல்லை, 4 லட்சம் ஏக்கர் இடத்தை நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு அதே சட்டத்தின் இன்னொரு பிரிவு சொல்லுது. இப்ப வக்ஃபு பதிவு செய்யப்படாத சர்ச்சைக்குரிய வக்ஃபு இடமா வக்ஃபு இடம் இல்லையாங்கிற கேள்வி எழக்கூடிய அத்தனை இடங்களையும் அது வக்ஃபு இடமா இல்லையா என்று முடிவு செய்யக்கூடிய அதிகாரத்தை கலெக்டர்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுது. அப்ப அடுத்த 4 லட்சம் ஏற்கனவே இஸ்லாமிய மூதாதையர்கள் இஸ்லாமியர்களுக்காக கொடுத்த அந்த வக்ஃபு சொத்துக்களில் ஏறத்தாழ 50% மேற்பட்ட சொத்துக்களை இது இஸ்லாமியர்களுடைய சொத்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அது சர்ச்சைக்குரிய சொத்துன்னு அதை விளிம்புகை செஞ்சுட்டு அதனுடைய அதிகாரத்தை கலெக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா இங்க வக்ஃப் போர்டு வச்சு நடத்திக்கிட்டு இருந்தவங்களும் வக்ஃபு ட்ரிபுனல் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தவங்களும் இந்த இடம் வக்ஃபா இல்லையான்னு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போகணும், வக்ஃபு ட்ரிபுனலுக்கோ வக்ஃப் போர்டுக்கோ போக வேண்டியதில்லை. இப்போ கலெக்டர் கிட்ட போறோம்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. தமிழ்நாட்டை ஒரு திராவிட மாடல், திராவிட சித்தாந்தம் கொண்ட ஒரு ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கு. சரி, எக்ஸாம்பிளுக்கு வச்சுப்போம். இப்போ உத்தரப்பிரதேசத்துல யார் ஆட்சி செய்யறான்னு உங்களுக்கு தெரியுமா? யோகி ஆதித்யநாத்னு ஒரு ஆள். இவர் காட்டாட்சி செய்து கொண்டிருக்கிறார், ஜங்கல் ராஜ் நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் சொல்லல, உச்ச நீதிமன்றம் சொல்லுது. அவரை கமெண்ட் அடிச்சிருக்கு. இவர் அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் வகையில் அரசுக்கு உட்பட்டு எந்த ஆட்சியும் நடத்துற மாதிரி தெரியல, ஒரு காட்டாட்சியை நடத்துகிற ஒரு முதலமைச்சராக உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகி ஆதித்யநாத் இருக்கிறார் அப்படிங்கிறாங்க. அது ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இஸ்லாமியர்கள் குடியுரிமை சட்டத்திற்காக தங்களுடைய உரிமைகளுக்காக ஆங்காங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி போராட்டம் நடத்துற ஒவ்வொரு ஆள் ஐடென்டிஃபை பண்ணி அவனோட வீட்டை கொண்டு போய் புல்டோசர் வச்சு இடிக்கிறது. இனிமே நீ போராட்டம் நடத்துவியா? போராட்டம் நடத்தினா உன்னுடைய வீட்டை இடிப்போம்னு அரசாங்கத்தின் அவர்களுடைய அதிகாரத்தை வைத்து அங்கே மிரட்டி கொண்டிருந்தது. இதை எதிர்த்து முஸ்லிம்கள் மட்டுமல்ல, கம்யூனிஸ்டுகள், ஜனநாயகவாதிகள், இடதுசாரிகள் எல்லோரும் உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. ஜனநாயக ரீதியில ரோட்ல வந்து போராடிட்டு இருக்கான். அவனோட வீட்டை எந்த முன்னறிவிப்பும் இல்லாம புல்டோசரை வச்சு முஸ்லீம்ங்கிற காரணத்துக்காக அவன் வீட்டை இடிக்கிறான்னா இது என்ன ஜனநாயக நாடா பாசிச நாடா அப்படின்னு உச்ச நீதிமன்றத்திட்ட போகும்போது அந்த நீதிமன்றம் சொல்லுது, இனிமே ஒரு வீட்டை கூட இந்த உத்தரப்பிரதேச அரசாங்கம் புல்டோசரை வைத்து இடிக்க கூடாதுன்னு அந்த மாநிலத்திற்கு உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுது. ஆனால் இந்த உத்தரவை போட்ட பிறகும் கூட அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்தை வைத்து அங்கே போராட்டம் நடத்துகிற முஸ்லிம்களினுடைய வீட்டை அந்த உத்தரப்பிரதேச அரசு இடித்து தள்ளுகிறது. இப்ப எதுக்கு உத்தரப்பிரதேசத்தை பத்தி இவ்வளவு டீட்டெயிலா சொல்றோம் அப்படின்னா, இப்ப இந்தியாவிலேயே உச்சபட்ச நீதிமன்றமான உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய இறுதிக்கட்ட ஒரு உத்தரவை அந்த மாநிலத்துக்கு கொடுத்திருக்கிறது. இதை நடைமுறைப்படுத்த வேண்டியது IAS இருக்கக்கூடிய இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ் படிச்ச ஆட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு கலெக்டரினுடைய பொறுப்பு. ஆனா உத்தரப்பிரதேசத்தில் அந்த கலெக்டரால அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவை நடைமுறைப்படுத்த முடிஞ்சுதான்னு கேட்டா முடியாது. ஏன் என்று சொன்னால், ஒரு மாநிலத்தை ஆளுகிற ஆட்சியாளர்கள் கலெக்டருக்கு என்ன உத்தரவு போடுறாங்களோ அதை மட்டும் அப்படியே நடைமுறைப்படுத்துறது தான் கலெக்டருடைய அதிகாரம். அந்த மாவட்டத்தினுடைய அந்த மாநிலத்தினுடைய ஆட்சி செய்யக்கூடியவர்கள் அடியாக இருந்து வேலை பார்க்கிற ஒரு ஆள் தான் ஆட்சியர். அப்ப தமிழ்நாட்டில் வேண்டுமானால் சூழல் வேறலாக இருக்கலாம், இங்க இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்கள் பாதுகாப்பா இருக்கலாம். ஆனால் உத்தரப்பிரதேசத்துல என்ன ஆகும்னு சொன்னா, கலெக்டர் கிட்ட போய் எந்த வக்ஃபு சொத்துக்கு நின்னாலும் இது உங்களுடைய வக்ஃபு சொத்து அல்ல, அரசினுடைய இடம் அப்படின்னும், அல்லது அவர் முடிவு செய்யற வரையில அது வக்ஃபு சொத்து இல்லைன்னோ இஸ்லாமியர்களிடத்திலிருந்து பறிக்கப்படும். அப்படி பறிக்கப்படுறத எந்த நீதிமன்றத்தாலும் தடுக்க முடியாத ஒரு சூழல் வந்துடும். அப்படிப்பட்ட பாரதிய ஜனதா ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு வக்ஃபு நிலத்தை கையகப்படுத்த தயாராகி கொண்டிருக்கிறார்கள். கையகம் அல்ல, திருடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எனவேதான் இந்த சட்டம் மிகவும் கொடூரமானது. இந்த சட்டத்தில் உள்ள ஒவ்வொரு பிரிவுகளும் ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆகி இந்த ஒட்டுமொத்த வக்ஃபு சொத்தையும் அழிக்கிறதுக்கான ஒரு வகையைத்தான் சொல்லுது. இதை மக்களிடத்தில் கொண்டு போய் சொல்ல வேண்டும். வெறுமனே இடைக்கால தடை என்பதை மட்டும் நம்பி இருந்து விடாமல் தொடர்ந்து கள போராட்டங்களை ஜனநாயக சக்திகளோடு இணைந்து நாம் போராட்டத்தை நடைமுறையில் நடத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஏன் போராட்டம் நடத்தினா தான் இடைக்கால தடை கொடுத்துட்டாங்களே, இன்னைக்கு கூட எதற்காக வந்து தர்காக்கள் ஜமாத் கமிட்டி இங்க ஒரு இப்படிப்பட்ட கண்டன பொதுக்கூட்டம் நடத்தணும்னு உங்க கேள்வி உங்களுக்கு வரலாம். குடியுரிமை திருத்த சட்டத்தை இந்த ஒன்றிய அரசு கொண்டு வரும் பொழுது அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாமல் இங்க தடுத்தது எப்படின்னா, திராவிட மாடல் மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி போன்றவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தாலும் இந்தியா முழுமைக்கும் பாஜக ஆளுகிற இடத்திலும் நடைமுறைப்படுத்தாததற்கு ஒரே காரணம் வெகுண்டெழுந்த முஸ்லிம்களினுடைய போராட்டம். அவர்களோடு எல்லா இந்து சகோதரர்களும் ஜனநாயக சக்திகளும் இடதுசாரிகளும் ஒரு சேர கைகோர்த்து குடியுரிமை சட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டத்தை விட மிகப்பெரிய போராட்டம் நடக்கும்ன்ற எச்சரிக்கையை அந்த ஒன்றிய அரசுக்கு கொடுத்தார்கள். அந்த அழுத்தத்தின் காரணமாக இன்று வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தாமல் இருக்காங்க. அதே போலதான் இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம், இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்பதனை இவர்கள் சட்ட ரீதியாக கொண்டு வந்திருந்தாலும், நீதிமன்றத்தில் இடைக்கால தடை இருந்தாலும், நாம் நடத்துகிற அரசியல் போராட்டம் மட்டும்தான் அதை நடைமுறைப்படுத்தாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வல்லமையை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால்தான் நாம் எல்லோரும் ஒன்று சேர ஒருங்கிணைந்து போராட வேண்டும் என்ற அழைப்பை விடுத்து இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.